ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்கபாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரைய நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு எண்பத்தி மூன்றாவது தசகம் பாராயணம். நாராயணியத்துல எண்பத்தி மூன்றாவது தசகம் இன்னைக்கு பவுண்டிரக்கன் வதம் அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். பட்டதிரிகள் எப்படி ஸ்லோகங்களை ஆரம்பிக்க போறாரு, அடுத்து என்ன எழுத போறாரு அப்படிங்கிறது இந்த தசகங்கள்ல தெரியும். இப்போ நம்ம அங்க guruvayoorappan முன்னாடி ஒரு மண்டபத்துல பட்டதிரிகள் பக்கத்துல நாம அமர்ந்திருக்கதா நினைச்சுக்குவோம். இப்போ பட்டதிரிகள் குருவாயூரப்பனை நோக்கி அவர் ஸ்லோகங்களை ஒன்னொன்னா சொல்ல போறாரு. அதை நாமளும் கேட்க போறோம். குருவாயூரப்பா, ஒரு சமயம் பலராமர் கோபியர்களுக்கான ஆவல் கொண்டு கோகுலத்துக்கு போனாரு. அப்போ நீர் விளையாட்டு விளையாட யமுனா ஆற்ற பக்கத்துல வர்ற மாதிரி அவர் அழைக்கவே அது வராதது கண்டு ரொம்ப சினம் கொண்டு மது மயக்கத்தினால ஆற்றோட போக்க மாற்றி, அதாவது தன்னோட கலப்பை கொண்டு ஆற்றோட போக்க மாற்றி கோபியர்களுடன் விளையாட ஆரம்பிச்சாரு. அந்த சமயம் கருஷ தேச மன்னன் பவுண்டரிக்க வாசுதேவன் அப்படின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் தன்னை புகழ்ந்து பாடுபவர்களோட புகழ்ச்சி காட்பட்டு அறிவிழந்து குருவாயூரப்பா உங்க கிட்ட, அதாவது துவாரகைக்கு ஒரு தூதுவனை அனுப்பினான். இந்த பவுண்டரக வாசுதேவன் அப்படிங்கிறவன் பாகவ புராணத்துல கூறப்படுற ஒரு கதை மாந்தர். ஜராசந்தனோட கூட்டாளியான இவன் பவுண்ட்ர நாட்டு மன்னன். இவன் வாசுதேவன் கிருஷ்ணனை போல உடைகள் பூண்டு தானே உண்மையான வாசுதேவ கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிக்கிட்டான். மகத நாட்டின் கௌதம தீர்க்கதமஸ் அப்படிங்கிற முனிவரோட மகன் பாலியின் வழித்தோன்றல்களே பவுண்ட்ர நாட்டு மன்னர்கள் ஆவர். தருமரோட ராஜசூய வேள்வியின் போது பவுண்ட்ர நாட்டு மன்னர் வங்க நாடு கலிங்க நாடு மன்னர்களோட சேர்ந்து அங்க இருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. அது சபா பருவத்துல வருது. குருஷேத்திர போர்ல பவுண்ட்ர நாட்டு படைகள் கௌரவரோட பக்கம் நின்னு சண்டை போட்டதா மகாபாரதத்துல ஒரு இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆயிரக்கணக்கான பவுண்ட்ர நாட்டு படைகள் அர்ஜுனனை எதிர்த்து போரிட்டுச்சான். திரௌபதியோட சுயம்பரத்துல கூட பவுண்ட்ர நாட்டு மன்னன் பவுண்டரக வாசுதேவன் கலந்து கொண்டான் அப்படின்னு ஒரு குறிப்பு ஆதி பருவத்துல இருக்கு. இந்த மாதிரி கிருஷ்ணர் வாழ்ந்த காலத்திலேயே பவுண்டரக வாசுதேவன் அப்படின்னு ஒருத்தன் வாழ்ந்து வந்தான் எனவும், அந்த மன்னன் வாசுதேவ கிருஷ்ணனை போல எல்லா அலங்காரங்களையும் பண்ணிக்கொண்டு சங்கு சக்கரங்கள் முதற்கொண்டு தன்னை வாசுதேவனாவே கற்பனை பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அவன் துவாரகைக்கு என்ன தூது சொல்லி அனுப்புறான் அப்படின்னா, பட்டதிரிகள் சொல்றாரு, இந்த பூவுலகில நாராயணனாகிய நான் அவதரிச்சிருக்கேன்.
நீயும் இங்க அவதாரம் செஞ்சதா சொல்லி சொல்லிக்கிட்டு என்னுடைய லட்சணங்களை நீ அப்படியே, அதாவது அடையாளங்களை நீ அப்படியே பொருத்திக்கிட்ட, அதெல்லாம் விட்டுட்டு என்கிட்ட வந்து சரணடை அப்படின்னு சொல்லி இந்த பவுண்டரிக்க வாசுதேவன் சொன்னதா அந்த தூதுவர்கிட்ட சொல்லிவிட்டான். இப்போ தூதுவர் வந்து உங்ககிட்ட இதெல்லாம் சொன்னா இதை பார்த்து சபையில இருக்க எல்லாரும் கேலி பண்ணாங்க. இப்போதான் பகவத்கீதையில இருக்க ஒரு ஸ்லோகமும் ஞாபகம் வருது. அபஜா நந்தி மா மூடா மானுஷீம் தனுமாஸ்ரிதம் பரம் பாவ மஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். அதாவது அவரோட அருமையான புகழ்கள், கிருஷ்ண பரமாத்மாவோட எந்த புகழையும் உணராம இருக்கிறவங்க, அவரை மனிதரா நினைக்கிறவங்க எப்பவுமே அவங்க நல்ல நிலையை அடைய மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ தூதுவன் வந்து திரும்பி போனதுக்கு அப்புறம் நீங்க யாதவ படையை கூட்டிக்கிட்டு போனீங்க. அவனோட மார்பில், அதாவது பவுண்டரிக்க வாசுதேவன் கிட்ட போனீங்க. அப்போ நீங்க பாத்தீங்க அவனோட மார்பில் தீச்சூட்டுனால அடையாளம் செய்யப்பட்டு அதுதான் ஸ்ரீவத்சம்னு சொல்லி ஒரு மச்சமா இருந்தது. கழுத்துல அவன் கௌஸ்துபகாரத்துக்கு பதிலா விலைக்கு வாங்கி அணியப்பட்ட ஒரு விலையுயர்ந்த ரத்னஹாரம் இருந்தது. காதுல மகர குண்டலங்கள் இருந்தது. அவனோட அறையில மஞ்சள் பட்டாடைன்னு தன்னைத்தானே அலங்கரிச்சுக்கிட்டு அவனோட திருமேனியை நீங்க பாத்தீங்க. இப்போ உங்களை வதம் செய்யறதுக்காகவே கரிய இரும்புனால செய்யப்பட்ட தன்னோட சுதர்சனத்தை உங்க மேல விட்டான். அப்போ தாங்கள் தீப்பொறிகளை கக்கும் தங்களோட நிஜமான அந்த சுதர்சன சக்கரத்தை பிரயோகிச்சு அவனோட தலையை அறுத்து தள்ளுனீங்க. அவனோட படைகளையும் அழிச்சிங்க. அவனோட நண்பனான காசி தேசத்து மன்னனோட தலையும் அறுத்து அது அவனோட அரண்மனை கோட்டை வாசல்லே விழுமாறு செஞ்சிட்டீங்க. இப்போ குழந்தைகளோட பேச்சு போல தன்னோட அறியாமையினால தானே உண்மையான வாசுதேவன்னு ரொம்ப நாளா அவனே மனசை நம்ப வச்சுக்கிட்டு அவன் செஞ்சது தவறாகவே இருந்தாலும் அது ஏதோ உங்க மேல உள்ள பக்தியினால ஏதோ ஒரு ஒன்றுபட்ட ஒரு பாவனையினால அவன் செய்யறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சாயுஜ்ய முக்தியை கொடுத்துட்டீங்க. யாருக்கு என்ன புண்ணியம் கிடைக்கும்னு எப்படித்தான் சொல்ல முடியும்? இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த காசி மன்னன் குமாரன் சுதக்ஷிணன் அப்படின்றவன் ஸ்ரீ பரமசிவனை பூஜித்து அந்த வேள்வில உண்டான கிருத்தி என்கிற ஆபிச்சார அக்னியோட பாணாசுரனின் போரில் பயந்தோடிய எல்லா பூதங்களையும் எப்படியோ ஒன்று சேர்த்து உங்க மேல ஏவி விட்டான். இப்போ அந்த கிருத்தி என்கிற ஆபிச்சார துர்தேவதையின் கால்கள் பனை மரம் உயரம் இருந்துச்சான். அது எல்லாத்தையும் எரித்து கொண்டே துவாரகைக்கு வந்துருச்சு. இதை பார்த்து பயந்த நகர மக்கள் உங்ககிட்ட தங்களை காப்பாற்றும்படி கேட்டாங்க. ஆனா தாங்கள் பகடையாடுவதில் ரொம்ப முழுமூச்சோட ஈடுபட்டிருந்ததுனால அந்த இடத்த விட்டு அசையவே இல்லை. அதனால பக்கத்துல இருந்த காலச்சக்கரத்தை உடனே ஏவுனீங்க. இப்போ அந்த காலச்சக்கரம் அளவற்ற ஒளியோட தங்களோட சுதர்சன மகா சக்கரம் அது பாய்ந்து வந்து பயங்கரமான அந்த அபிச்சார தேவதையான கிருத்திய ஐயோ ஐயோ அப்படின்னு அலறி அடித்து கொண்டு ஓடும்படி அது சுதீக்ஷணனையே போய் எரிச்சது. அது மட்டும் இல்ல, அது காசி நகரத்தையும் எரிச்சது. முன்ன ஒரு காலம் ராம அவதாரத்துல ராட்சசர்களை வதம் செய்வதுல உங்களுக்கு உதவி புரிஞ்ச த்விவிதன் அப்படின்றவன் இப்போ நரகாசுரன் கிட்ட மந்திரியாக இருந்தான். அவன் தங்களோட அம்சமான பலராமனால் இறப்பை அடைய வேண்டியவன். ஆகவே உங்ககிட்ட பகைமை பாராட்டினான். துவாரகை வந்து அங்க ரொம்ப பெரும் துன்பத்தை விளைவிச்சான். இது பார்த்த பலராமர் அவனை போர்ல தன் கையால் அடிக்கவே அவன் வீழ்ந்து மடிந்து போனான். இப்படி நிறைய சம்பவங்கள் நீங்க நிறைய பேரை போர் தொடுத்து எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்க அதே நேரத்துல கௌரவனான துரியோதனனது பெண் லட்சணைய சுயம்பரத்துல போய் ஸ்ரீ கிருஷ்ண ஜாம்பவதி, அதாவது உங்களோட திருக்குமாரன் சாம்பனை அந்த பெண் மகளை கவர்ந்து வந்ததுனால கௌரவர்கள் அவனை சிறைப்பிடிச்சிட்டாங்க. அவர்களை சமாதானம் செய்ய சென்ற பலராமன் அவர்கள் பேசிய தகாத சொற்களால ரொம்ப கோபம் கொண்டு தன்னோட ஆயுதமான கலப்பையினால அஸ்தினாபுரத்தையே பெயர்த்தெடுத்து சாம்பனை விடுவிச்சாரு. பாண்டவர்களால் கொல்லப்பட வேண்டியவங்க தான் கௌரவர்கள்னு சொல்லிட்டு பலராமருக்கு உதவி செய்யறதுக்காக நீங்க யாதவ படைய அனுப்பவே இல்லை. இவ்வாறு யாராலையும் அறியா வண்ணம் நீங்க நிறைய நிறைய திருவிளையாடல்கள் புரிஞ்ச வண்ணம் இருந்தீங்க. குருவாயூரப்பா, நீங்க கிருஷ்ணரா அவதரிச்ச ஒவ்வொரு நொடியும் நீங்க உங்களோட லீலைகளால அங்க அற்புதங்கள் நிகழ்த்திக்கிட்டே இருந்தீங்க. இப்போ என்னோட தாபங்களை களைவதற்காக உங்களை வேண்டி நிற்கிறேன்னு சொல்லி பட்டதிரிகள் இந்த தசகத்தை இனிதாக முடிக்கிறாரு. நாராயண அகில குரு பகவன் நமஸ்தே. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. காயேன வாச்சா மனசேந்திரியைவா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.